உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி முப்பத்தைந்தாக உயர்வு. சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி முப்பத்தைந்தாக உயர்ந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தில் சிக்கி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் காணாமல் போயுள்ளனர். மோசமான நிலை வானிலையால் ஐந்து லட்சத்து பன்னிரண்டாயிரத்து நூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவான இருநூற்றி முப்பத்தி நான்கு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. யாழ் விமான நிலையத்தில் தரையிறங்கிய அமெரிக்க விமானம். நிவாரணப் பணிகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை கொழும்புக்கு வருகை தந்த அமெரிக்க விமானப்படையின் காலை நிவாரணப் பொருட்களுடன் யாழ்ப்பாணம் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. நாடு முழுவதும் நிவாரணப் பணிகளுக்கு அமெரிக்காவின் விமானப்படையின் இரு விமானங்கள் வருகை தந்துள்ளதுடன் இலங்கை விமானப் படையினருடன் இணைந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். டித்வா புயலால் பேரழிவுக்கு இலங்கை மக்கள் முகம் கொடுத்துள்ள நிலையில் பல்வேறு நாடுகளில் இருந்து இலங்கைக்கு நிவாரண உதவிகள் கிடைத்த வண்ணம் உள்ளன. விரைவில் டிரம்புடன் பேச்சுவார்த்தை. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவருவதற்கான அமெரிக்க திட்டத்தின் இரண்டாம் கட்டம் நிறைவடைந்துள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். ஆனால் பன்னாட்டு பாதுகாப்பு படைகள் காசாவில் நிறுத்தப்படுமா என்பது உட்பட பல முக்கிய பிரச்சினைகள் இன்னும் தீர்க்கப்பட வேண்டும் என கூறியுள்ளார். இந்த நிலையில் ஜெருசலமில் ஜெர்மன் ஜனாதிபதி பிரீட்ரிக் மெர்சுடன் செய்தியாளர்களிடம் பேசிய நெதன்யாகு, திட்டத்தின் இரண்டாம் கட்டம் எவ்வாறு அடையப்படுகிறது என்பதை உறுதி செய்வது குறித்து இந்த மாத இறுதியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்புடன் முக்கியமான விவாதங்களை நடத்தவுள்ளதாக தெரிவித்துள்ளார். செம்மணி அணையா விளக்கு தூபி உடைப்பு. யாழ்ப்பாணம் செம்மணியில் அமைந்துள்ள அணையா விளக்கு நினைவுத் தூபி அடையாளம் தெரியாத விஷமிகளால் சேதப்படுத்தப்பட்ட நடவடிக்கை குறித்து கடல் தொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களின் உணர்வுகளையும் வரலாற்று நினைவுகளையும் பிரதிபலிக்கும் முக்கியமான அடையாளமாக அமைந்துள்ள இத்தூபியை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட சேதம் சமூக ஒற்றுமைக்கும் ஜனநாயக மதிப்புக்கும் எதிரானது என குறிப்பிட்டார். இந்த குற்றச் செயலில் ஈடுபட்டவர்களை விரைவில் அடையாளம் காண வேண்டிய கட்டாயம் இருப்பதாகவும் அதற்கான தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அவர் ஆலோசனை வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார்.